மொழி என்பது ஒரு அழகான ஒரு விஷயம். நம்ம நம்மளுக்கே தெரியும், நம்ம வெளியூருக்கு போனோம்னா, நம்ம மொழி பேசாத நாடுகளுக்கு போகும்போது நம்ம மொழி பேசுகிறவங்கள பார்த்தாலே ஒரு மனசில் ஒரு ஒரு குஷி ஏற்படும். கேட்டப்பது அப்போதைக்கு என்னுடைய மூல காரணம் எதுக்காக நான் வந்து பன்மொழிகளை வந்து நான் கற்றுக்கொண்டேன் என்றால் வந்து மருத்துவ ரீதியாக நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து நோயாளிகளை பேசும்பொழுது அவங்களுடைய நம்பிக்கை ரொம்ப அவசியம். அவங்க நம்பிக்கை இருந்தால் தான் அவங்களுக்கு வந்து எந்தெந்த சிகிச்சை நம்ம செய்ய முடியும்னு சொல்லும்போது அவங்க நம்பிக்கையோடு கேட்பாங்க. அந்த வகையில் தான் நான் வந்து மலாய் மொழியையும் சீன மொழியும் நான் வந்து கற்றுக்கொண்டேன். இப்போதைக்கு சமூக சேவை செய்வதிலும் இது ரொம்பவும் வந்து உதவியாக இருக்கின்றது. நம்ம மக்கள்கிட்ட பேசும்போது அவங்களுடைய புரிகிற மொழியில் பேசும்பொழுது அவங்க இன்னும் மகமுவந்து நம்மக்கிட்ட பேசுகிறாங்க, அவங்க பிரச்சனைகளை எடுத்து வைக்கிறாங்க. அதனால் வந்து அவங்களுக்கு இன்னும் வந்து ஆழமாக நம்ம வந்து உதவி செய்ய முடியுது. தேசிய அளவில் பல உத்திகள் இருக்கின்றன. இருந்தாலும் வந்து இந்த உத்திகள் வந்து மக்களிடையே சேர்ந்து அடையணும்னா அது வந்து நம்ம சமூகத்தில் பண்ணணும். அந்த வகையில் வந்து நான் இப்போ தொண்டாற்ற போகக்கூடிய ஜூரோங் ஸ்ப்ரிங்கில் வந்து நான் முன்பு கூறியபடி பல நிகழ் நிகழ்ச்சிகள் இருக்கின்றன. மீண்டும் கூறுகிறேன், அதாவது ஜேஎஸ் ஃபுட் கேஸ் என்கிற ப்ரோக்ராம் வந்து நம்ம வந்து குடும்பங்களுக்கு வந்து காய்கறி வகைகள், வீட்டு பொருள்கள் இதை வந்து சமூகத்தில் உள்ள மக்கள்கிட்ட இருந்து நம்ம நன்கொடையாக பெற்று அதை வந்து வாரம் வாரம் வந்து மற்ற குடும்பங்களுக்கு நம்ம வந்து பரிமாணம் செய்கின்றோம். அதே சமயத்தில் வேறு வேறு விஷயங்கள் அவங்கள வந்து நம்ம நம்மக்கிட்ட சொல்லும்போது வேலை விஷயமும் சரி, அல்லது பொருளாதார ரீதியில் ஏதாவது பிரச்சனை இருந்தால் கூட அங்கேயே நம்ம வந்து அவங்களுக்கு வந்து பிரச்சனைகளுக்கு தீர்வை நம்ம வந்து வழிவகுக்கிறோம். அமைச்சர் டெஸ்மண்ட் லீ வந்து கூறியபடி சேஃப் சவுண்ட் ஸ்லீப்பர்ஸ் ப்ரோக்ராம் சொல்லிட்டு வெஸ்ட் கோஸ்ட்லேயும் புன்லேலையும் என்ன செஞ்சுருக்கோம்னா சமூகத்திலே வந்து ஒரு நல்ல இடமாக பார்த்து இவர்கள் வந்து பூங்காவிலோ அல்லது பொது இடங்களிலோ தூங்காத பட்சத்தில் ஒரு தனியாக இடத்தை வகுத்து அவங்களுக்காக வந்து நம்ம ஏற்படுத்தியிருக்கின்றோம். ஆனால் நம்மளுடைய உதவி அங்கே மட்டும் வந்து நிப்பாட்டுறது கிடையாது. அதுக்கு மேலே அவர்கள் வந்து தற்காலிக வீடமைப்பு வீடமைப்பு வந்து செய்கிறதுக்கு ஹெச்டிபி மூலியமாக வந்து நம்ம சீக்கிரமாக அவருக்கு ஒரு வீடு கிடைக்கணும்னு சொல்லிட்டு நம்ம வந்து உதவியை அவங்களுக்கு வந்து வழிவகுப்போம்.